வணக்கம் நண்பர்களே, வாங்க இப்போ நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வெங்காயத்தினை விவசாயம் செய்யும் விவசாயிகளின் நிலைமைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் என்ன ஒரு கொடுமைனா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் அறுபத்தி ஆறாயிரம் செலவு பண்ணி வெங்காயம் விவசாயம் பண்ணார். ஆனால் அதிகப்படியான மழையின் சீற்றத்தால் அறுவடைக்கு விளைந்த பயிர்களெல்லாம் சேதமாயிடுச்சு. அதிலும் மிஞ்சிய எழுநூற்றி ஐம்பது கிலோ வெங்காயத்தினை விற்பனைக்காக மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிருக்கும்போது அங்குள்ள வியாபாரிங்க அந்த எழுநூற்றம்பது கிலோவை வெறும் அறுநூற்றி அறுபத்தி நாலு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க. அப்படின்னா பாருங்கள், ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கும் கம்மியாக வாங்கியிருக்காங்க, அதாவது எண்பத்தெட்டு பைசாவுக்கு. இதெல்லாம் எப்படி இருக்கும் அந்த விவசாயிக்கு, கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இந்த நிலைமையெல்லாம் விவசாயிகளுக்கு தான் ஏற்படணுமா? இந்த வருஷம் வெங்காயம் விவசாயம் பண்ண விவசாயிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் எதனால்? அதிகப்படியான விளைச்சலா அல்லது அதிகப்படியான மழை சீற்றமா என்பதனை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.